இன்னொருத்தர் சொல்றார் இந்த கூட்டணியில் அங்க வைக்கிற விடுதலை செலுத்த கட்சி சொல்றார் அவர் உதாரணத்தை இன்னைக்கு பத்திரிகையில் பார்த்தேன் எடப்பாடி பழனிசாமி அடுத்த வருஷம் வருகின்ற தேர்தலுக்கு இப்பவே படிக்க ஆரம்பிச்சிட்டாருங்கிறார் அதுக்கு மேல சொல்றாரு நாங்கெல்லாம் அன்னைக்கே படிச்சு அன்னைக்கே பரிச்சை எழுதும் சொன்னாரு அப்படியே பையன் எழுதுறாங்க ஒரு டிகிரி படிக்கணும்னா மூணு ஆண்டு ஆகும் அந்த டிகிரி படிக்கிற பையன் அந்த பட்டப்படி படிக்கிற பையன் குறிப்பிட்ட நாள் கல்லூரிக்கு போனா தான் எலிஜிபிள் பரிசு எழுதுறதுக்கு அங்கே இருக்கிற பல்கலைக்கழகம் அனுமதிக்கும் அது கூட தெரியாத இப்படி பேசுறாரு தயவு செய்து தலை விடுதலை சிறுத்தை தலைவர் அவர்களே மாணவர்களை நீங்க இணைக்காதீங்க நீங்க வேற ஏதாவது உதாரணங்கள் சொல்லுங்க நான் வேண்டாங்கள ஏதாவது அன்னைக்கு படிச்சுட்டு போய் பரிசு எழுத முடியுமா முடியுமா அப்புறம் எதுக்கு வாதியாக திறந்தேன்னு அவருக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க வேணுமேனே திட்டமிட்டு மாணவர்களையும் தவறான பாதைக்கு அழைத்து செல்லாதீர்கள் தான் கடைசியில் முழு பறிச்சு வருகின்ற பொழுது முழுமையான தேர்வு எழுதி அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெறுவாங்க அதுபோல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இருநூத்தி முப்பத்தி நாலு தொழிலும் எழுச்சி பயணம் சூறாவளி எழுச்சி பயணம் மேற்கொண்டு மக்களை சந்தித்து மக்களுடைய குறைகளை கேட்டு அறிந்து அதை அண்ணா திமுக ஆட்சி மனதுடன் நிறைவேற்றப்படும் திரு திரு திருமாவளவன் அவர்களே மக்களை சந்திப்பது தவறா மக்களை சந்திப்பது தவறா அது அப்படித்தான் அவர் சொல்றாரு நான் போய் ஊர் ஊரா போய் மக்களை சந்திச்சுட்டு இருக்கிறேன் இவரு ஒரே இடத்துல இருந்து ஒரே நாளில் பரிசு எழுதி பாஸ் பண்றாரு எப்படி இப்படிப்பட்ட கட்சியெல்லாம் கூட்டணியில் அங்கமைக்கு திமுகவில் இவரெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தா மக்களுக்கு நன்மை செய்வாங்களா மக்களை பார்க்க கூடாது என்று சொல்லுகின்ற ஒரே கட்சி விடுதலை சிறந்த கட்சி தான் எடப்பாடி பழனிசாமி ஊர்வரா போய் மக்களை சந்திக்கிறாரி பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லி இருந்தா வரவேற்கலாம் ஆனா நான் தமிழ்நாடு முழுவதும் எழுச்சி சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது வேண்டும் என்ற திட்டமிட்டு ஒரு தவறா அறிக்கை வெளியிடுறீங்களே என்ன நியாயம் மக்களை பார்ப்பதுக்கு தானே கட்சி வச்சிருக்கிறோம் ஒரு ஆட்சி வந்தா மக்களுடைய பிரச்சனை எப்படி தெரிஞ்சுக்கிறது அந்தந்த ஏரியாவுக்கு அந்தந்த தொகுதிக்கு போனா தான் அந்த தொகுதி மக்களுடைய பிரச்சனை அறிஞ்சு ஆட்சிக்கு வந்த பிறகு ஏற்றவாறு அந்த தொகுதி மக்களுடைய பிரச்சனை தீர்க்க முடியும் தயவு செய்து தெரிஞ்சுக்கிட்டாலும் பேச